எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய பேர் நன்செய் நிலம்னா, புன்செய் நிலம்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோவில் நன்செய் நிலத்தை பற்றி பேசலாம். நன்செய் நிலன்றது ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து ஆற்று நீர், குளத்து நீர், கிணற்று நீர் போன்ற நீர் ஆதாரங்களை கொண்டு ஒரு ஆண்டுக்கு 3 வாட்டி வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு பயிர் வகைகளை பயிரிடலாம். அதுதான் போகம்னு சொல்லுவாங்க. 3 போகங்கள் வந்து வேளாண்மை செய்யக்கூடிய நிலப்பகுதியை தான் நன்செய் நிலம்னு சொல்லுவோம். இது எதை ஆதாரங்களை கொண்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிலங்கள் பார்த்தீங்கன்னா ஆற்று நீர், ஏரி நீர், குளத்து நீர், கிணற்று நீர், இந்த நீர் ஆதாரங்களை கொண்டு வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்களை நன்செய் நிலம்னு சொல்லுவோம். இந்த நன்செய் நிலத்தில் வீடு கட்டலாமா சார் கேட்டிங்கன்னா, சட்டப்படி கட்டக்கூடாது. ஆனால் கிராமப்புறங்களில் இப்போ கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இது நகர்ப்புறங்களிலும் பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற உள்ளே இல்லாமல் அதாவது அவுட்டரில் இருக்கிற வில்லேஜஸ்லும் கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது நிலம் இல்லைன்னு சொல்லிட்டு கட்டுவாங்க. அது வீட்டு மனையாக என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளாண்மை நிலத்தை வச்சுருக்கீங்கன்னா, அதை நீங்கள் ஒருத்தருக்கு விற்கும் போது அது விளைநிலமாக தான் கருதப்படும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது. ஸோ அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இதுவே அதில் ஒரு பில்டிங்கை கட்டி நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னா அது ஒரு வீட்டு மனையாக கன்வெர்ட் ஆகிடும். ஸோ ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அதிகமாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ நன்செய் நிலத்தில் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் அதிகாரிகளுக்கு உரிய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா நன்செய் நிலத்தில் வீடை கட்ட ஆரம்பிக்கணும். சார், எந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் வைப்பாங்க நன்செய் நிலத்தில்? நெல், கரும்பு, மஞ்சள், வாழை, வெற்றிலை போன்ற நீர் தேவைப்படும் பயிர்களை நன்செய் நிலங்களாக பயிரிடப்படுகிறாங்க. சரிங்களா? ஸோ நன்செய் நிலத்தில் ஒரு ஆண்டுக்கு 3 போகங்கள் வரையும் வேளாண்மை செய்யப்படுவாங்க. இதே நன்செய் நிலம் பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்களை மட்டுமே வந்து வச்சு பயிரிடுவாங்க. இது புன்செய் நிலத்தை நீங்கள் எப்படி சொல்லலாம்னா அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லலாம். என்னென்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, மழை நீரை மட்டுமே நம்பி ஒரு வேளாண்மை செய்யப்படும் நிலப்பகுதி தான் என்ன சொல்லுவாங்க, புன்செய் நிலங்களாக சொல்லுவாங்க. அது மேடான பகுதிகளில் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போது நம்ம ஊர்களெல்லாம் கொல்லி அந்த மாதிரி சைடு, கொல்லி, கொல்லம், அப்புறம் வந்து ஏரிக்கரை சைடு இருக்க கழனி, அந்த மாதிரி மேட்டுக்கு போகிறோம், மோட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பம்பு செட் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ வேளாண்மை செய்கிறதுக்கு தண்ணி ஆதாரம் இருக்காது வெயில் காலத்தில். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வேளாண்மை செய்கிறதுக்கு மழை நீரை மட்டுமே நம்பி பயிரிடுவாங்க. சரியா? அதை மானாவாரி நிலம்னு கூட சொல்லுவாங்க. இதை தான் புன்செய் நிலமாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்செய் நிலத்தில் நிறைய கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரி வாங்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயில்ஸுமே நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை செய்ய நிலங்களில் நீர்ப்பாய்ச்சல் ஆதாரங்கள் மிகுந்த நிலப்பகுதிகள் தான் நன்செய் நிலம்னு சொல்ல குறிப்பிடுறாங்க. இந்த வகைப்பாட்டுடைய நிலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பயிராக நெல், கரும்பு, வாழை போன்ற பயிர்கள் மட்டுமே விளையிடுறாங்க. சரிங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் இன்னும் டீப்பாக வேணும்னா நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது இன்னுமே நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லேண்டு வாங்க போகிறீங்கன்னா அந்த லேண்டுக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், நீங்கள் நிலத்தை பற்றின தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃப்ளாட்டை வந்து வாங்கணும். சரிங்களா? ஸோ நீங்கள் ஃப்ளாட்டு வாங்கணும் அல்லது வீடு கட்டுற மாதிரி ஒரு ஃப்ளாட் வேணும், சிட்டிக்குள்ளே வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஆன் ரோட் ஃப்ளாட்டாக வேணும்னா எங்கே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கீழே நம்பர் இருக்குது. ஸோ நம்மளோட சேனல் Dream Propertyன்ற சேனல் மூலிமா நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நிலங்களை பற்றி ஆதாரமாக கொண்டே வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் புஞ்சை நிலம்னா பார்த்துடலாம். புஞ்சை நிலன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மழைநீர் ஆதாரமாக கொண்ட நிலமாக இருக்கும். இதே தமிழ்நாட்டில் வேளாண்மை செய்யும் நிலங்களில் நீர்ப்பாய்ச்சல் ஆதாரம் இல்லாத நிலப்பகுதிகளை புன்சை நிலம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நிலத்தில் நீர் ஆதாரம் குறைவாகவே தேவைப்படும், பயிர்கள் மட்டுமே பயிரிடப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வேர்க்கடலை எல்லாம் மானாவாரி வேர்க்கடலை போடுவாங்க, அப்புறம் உளுந்து விதைப்பாங்க, காராமணி விதைப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் மானாவாரியாக, அதாவது புன்சை நிலத்தில் தான் விளைவிப்பாங்க. இது துவரை கூட அதை தான் விதைப்பாங்க, அதையும் பார்த்துக்குங்க. இதே நன்சை நிலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நன்சை நிலத்தில் நல்ல நிலமாயின் பாசன வசதி கூடிய ஒரு தண்ணி, ஓகேவா, வசதி இருக்கக்கூடிய நிலங்களை தான், தாவரங்களை தான் நன்சை நிலத்தில் விளைவிப்பாங்க. இதை மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் நிறைந்த பூமி நன்சை பூமிக்கு, அதாவது நன்சை விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு மண்ணாக இருக்கும், நிலமாக இருக்கும். இதே புன்சை பூமி பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாகவும் இருக்கும். அது நீர்வரத்தை பொறுத்து விவசாயம் செய்யலாம்னு சொல்லி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதே வீடு கட்ட ஏற்ற ஒரு நிலத்தை புன்சை நிலமாகவும் சொல்லலாம். ஏன்னா அது வந்து மழைநீர் வந்து தேங்காது, மேடான பகுதியாக இருக்கும். இதே பள்ளமான பகுதியெல்லாம் ஏரிக்கு கீழே இருக்கும், அதனால் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், வீடு கட்டலாம். இதே நன்சை நிலத்தில் மழைநீர் தேங்கும், வீடு கட்டி அவஸ்தைப்படுற நிறைய நாள் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் நன்சை நிலத்தில் வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். இதே பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் புஞ்சை நிலத்தில் பார்த்தீங்கன்னா பருத்தி, கடலை, சோளம், பீன்ஸு, துவரை, எள், உளுந்து, கம்பு, வரகு, சாமை, தெனை, மொச்சை, காய்கறிகள், பழங்கள், கீரைகள் போன்ற அனைத்து வகையான வேளாண்மையுமே புஞ்சை நிலத்தில் தான் செய்வாங்க. இதில் கரிசலாங்கண்ணி, கொத்தமல்லி, புதினா போன்ற கீரைகள் மட்டும் நஞ்சை மற்றும் புஞ்சை ஆகிய இரண்டுகளிலும் செய்வாங்க. அதிகமாக வளரும். சரியா? அதிகமாக நீர் பாய்ச்சினால் அது நஞ்சை, குறைஞ்ச நீர் பாய்ச்சினா அது புஞ்சை. இது நீங்கள் மறக்காமல் கருத்தில் வச்சுக்கணும். நஞ்சை நிலத்தில் என்ன பண்ண முடியாது, வீடு கட்டினா அவஸ்தைப்படணும். புஞ்சை நிலத்தில் வீடு கட்டலாம். ஆனால் பெரும்பாலானவர்கள் இப்போ கூட நஞ்சை நிலத்தில் வீடு கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஏதாவது டவுட்டு, தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ளாட் வாங்க போகிறீங்க அல்லது இடத்த தேடிட்டு இருக்கீங்க, ஆன்ரோட் ஃப்ளாட்ஸாக இருக்குன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Dream Property சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.